வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. உதயநிதி துணை முதல்வராவது ஏன் தள்ளி போகிறது? அதையும் தாண்டி ஆளுநருடைய புதிய மூ செந்தில் பாலாஜிக்கு எதிராக, செந்தில் பாலாஜிக்கு ஒருவேளை உச்சநீதிமன்றம் சாதகமாக சொன்னால் அதை எப்படி வேறு விதத்தில் முறியடிப்பது, அவரை அமைச்சரவையில் தொடர விடாமல் எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத பற்றி அந்த விஷயங்கள் வந்திருக்குது. அது ஒரு விஷயம், டெல்லி விஷயம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மருமகனுக்கும் பையனுக்கும் இடையிலான அந்த சமாதான படலம் ஓரளவுக்கு நிறைவு கட்டத்தை எடிவிட்டது அப்படிங்கிறாங்க. ஏன்னா முதல்வர் ஒப்புதல் கொடுக்கல இன்னும். பதினெட்டாம் தேதியே பெரிய பிரச்சனை வந்தது, உங்களுக்கு தெரியும். பவள விழாக்கு அடுத்த நாள் வந்து உதயநிதி ஆக போகிறாரு அப்படின்னு சொல்லி அன்றைக்கி தேய்பிறை அதனால் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது திமுக செய்திகள் நிறைய இருக்குது, ஒவ்வொன்றா பார்ப்போம். தொடர்ந்து நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்க மாதிரி திமுக உதயநிதி அவர்களை துணை முதல்வராக்கிறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்றைக்கி அவர் முதல்வர் துணை முதல்வர் ஆக போகிறது ஏற்கனவே ஏற்கனவே உறுதியான விஷயம். அப்புறம் ஏன் அந்த தடங்கள் நடக்குது? அதை பேசுறதுக்கு முன்னாடி நம்ம செந்தில் பாலாஜி பேசிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து எப்போ வருவார் அப்படின்னு எல்லாரும் பெரிய அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே மணிஷ் சிசோடியாவிலேருந்து நமக்கு தெரியும், எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாங்க, ஹேமந்த் சோரன் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாங்க, பெரிய ஆளுங்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாங்க. செந்தில் பாலாஜி ஒன்று தான் நிலுவையில் இருக்குது. செந்தில் பாலாஜி நிலுவையில் இருக்கும்போது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ரெண்டு தடவை அதை ஒத்தி வைக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக முக்கியமான விஷயம், ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த வழக்கை முடிங்கன்னு தமிழக அரசுக்கு உத்தரவு போடுறாங்க. நாங்கள் கண்காணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டெய்லி டெய்லி என்னென்ன வந்து அது வந்து யார் யார் நீங்கள் வாக்குமூலம் வாங்குறீங்க, யார் யார் விசாரணை எப்படி நடக்குதுன்னு டெய்லி அவங்க அனுப்பணுமா, இல்லை ஒரு தடவை அனுப்பிட்டு விட்டுருவாங்களா அப்படின்னு தெரில. ஆனால் கண்காணிக்கிறேன்னு சொன்னது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா சமீபமாக வந்து ஹேமந்த் சோரன் வழக்காகட்டும், மணிஷ் சிசோடியா வழக்காகட்டும், சஞ்சய் ரகாவத் யாருக்குமே இந்த மாதிரி கொடுக்கல. இப்போ செந்தில் பாலாஜிக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலாக இந்த வார்த்தையை உச்சநீதிமன்றம் சொல்லணும் அப்படிங்கிறது ரொம்ப விவாத பொருளாக இருக்குது. ஒரு விஷயம் மட்டும்தான், செந்தில் பாலாஜி வந்தாலும் இந்த வழக்கு வேகமாக முடிய முடியிற முடிஞ்சிடும், ஒரு வருஷத்துக்குள்ள முடிஞ்சிடும். அப்போ எல்லாருமே பிறல் சாட்சி ஆனா, ஏன்னா ஏற்கனவே இவங்க சொல்கிற மாதிரி முந்நூறு சாட்சி, முந்நூறு சாட்சியில் ஒரு இரநூறு சாட்சி வந்து இல்லை இல்லை செந்தில் பாலாஜி இப்படி பண்ணலன்னு சொல்லிட்டாங்கன்னா உச்சநீதிமன்றம் இதை வந்து இங்கே இங்கே தமிழ்நாட்டில் விசாரிக்க மாட்டாங்க, வேறு மாநிலத்துக்கு போவாங்க. ஏன்னா இது வந்து ஏற்கனவே நடந்திருக்குது ஜெயலலிதா மேட்டரில். அதனால தான் கபில் சிபல் அவர்கள் உஷாராகி இதை சம்பந்தமாக வலியுறுத்தலை. எங்கள் மேலே போய் உச்சநீதிமன்ற நீதியரசர்கிட்ட எப்போங்க அவருடைய ஜாமீன் மனுவை வந்து சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கல. ஏன்னா செந்தில் க கபில் சிபலுக்கு தெரியும் ஜெயலலிதா அம்மா தேவையில்லாம மாட்டிக்கிட்டாங்க. இன்றைக்கி செந்தில் பாலாஜிக்கு சொல்லப்பட்ட விஷயமும் எல்லாரும் பிறல் சாட்சி ஆயிடக்கூடாது அப்படின்னு அது ஒரு பக்கம் வேற ஒரு மூவ் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எப்போனாலும் ஜாமீன் வழங்கலாம். அப்போ ஆளுநர் என்ன நினைக்கிறாரு உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் வந்து ஆளுநர் வந்து ஒரு புதுவிதமாக சிந்திப்பார். ஏற்கனவே முதலமைச்சர் ஜப்பான் போயிட்டு இருக்கும்போது செந்து பண மோசடி வழக்கில் சிக்கியவருக்கு எப்படி நீங்கள் வந்து அமைச்சராக தொடரலாம்னு கேட்டார். அதற்கு பிறகும் சிறையிலேருந்து, அதாவது நம்ம சிஎம் இங்கே சென்னைக்கு வந்தது பிறகு கூட இல்லை இல்லை அமைச்சராக தார்மீக அடிப்படையில் தொடரக்கூடாது அப்படின்னு ஆளுநர் சொன்னார். எல்லாத்த விட மேலே ஒரு நாள் நைட்டோட நைட்டாக வந்து செந்தில் பாலாஜியை வந்து டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு முதல்வருக்கு உத்தரவு போட்டுட்டு ரெண்டு மணி நேரத்தில் வாபஸ் வாங்குறாரு. இது வரைக்கும் எதுக்கு போட்டார், ஏன் வாபஸ் வாங்கினார், இது வரைக்கும் பதில் இல்லை. ஏன்னா ஒரு ஒரு உத்தரவு நீங்கள் போட்டிங்கன்னா ஏன் போட்டேன்னு தெரியணும், விளக்குனீங்கன்னா ஏன் விளக்குனீங்கன்னு தெரியணும். அப்போ போட்டது தப்புன்னு நினச்சி விளக்குனீங்களா, இல்லை செந்தில் பாலாஜி நல்லவர்னு நினச்சி விளக்குனீங்களா, உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு நினச்சி விளக்குனீங்களா, இல்லை செந்தில் பாலாஜி நல்லவர்னு அந்த ரெண்டு மணி நேரத்தில் தெரிஞ்சதுனால விளக்குனீங்களா, இது வரைக்கும் பதில் இல்லை. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன தகவல், எந்த நிமிடமும் வரலாம். திமுக தரப்பில் சொல்கிற மாதிரி இல்லைங்க இருபத்தெட்டுக்குள்ளே வந்துடும், இருபத்தெட்டுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து மொத்தமாக அமைச்சரவையை மாற்றி அமைக்கலாம்னு திமுக நினைக்குது அப்படின்னு சொல்லும்போது சிஎம்ஓ மற்றவங்களும் சொன்னதுனால செந்தில் பாலாஜி சொல்லிட்டாராம், நான் வரேன்லாம் வெயிட் பண்ணாதீங்க, நீங்கள் மாற்றி அமைங்கிற மாதிரி சொல்கிறாங்களாம். நீங்கள் கேட்கலாம், என்னங்க செந்தில் பாலாஜிக்கெல்லாம் அவ்வளோ வெயிட்டானா? செந்தில் பாலாஜி தான் வெயிட் இன்றைக்கி. நீங்கள் திமுக வட்டாரத்தில் கேட்டிங்கன்னா தெரியும், முதல்வர் ரொம்ப நம்புறது செந்தில் பாலாஜி மட்டும்தான் இன்றைக்கி. அதனால் அவருக்கு வந்து ஒரு தனி இடம் இருக்குது, அவர் சொன்னால் நடக்குது. சரி, செந்தில் பாலாஜிக்கு வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்ததுன்னா அது ஆளுநர் என்ன பண்ணுவார்? ஆளுநர் வந்து இப்போ ரெண்டு மூணு தடவை டெல்லி போனார்ல, தீவிர ஆலோசனை இதை பற்றி தான். கடைசியாக சொல்கிற மாதிரி அவர் துஷார் மேத்தா வரைக்கும் ஆலோசனை பண்ணியிருக்காரு. அதையும் தாண்டி சோலிசிட்டர் ஜெனரல்கிட்டையும் ஆலோசனை பண்ணியிருக்கார். என்ன, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் இப்போ வந்து கெஜ்ரிவால் அவர்கள் வெளியில் வந்த பிறகு கூட அவரால் வந்து சிஎம் ஆஃபீஸ் போக முடியல, கோப்புகளை கையெழுத்து போட முடியல. ஒருவேளை அந்த மாதிரி இவருக்கு செந்தில் பாலாஜிக்கு சொன்னால் பதவி பிரமாணம் செய்யலாமா வேணாமா? ஏன்னா அப்படியே உச்சநீதிமன்றம் சொன்னாலும் பதவி பிரமாணம் செய்யறதுல பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு முதலமைச்சர் நினச்சா இலாக்கா இல்லாத அமைச்சராக கூட வைக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்னோம், இலாக்கா இல்லாத அமைச்சராக வைக்கணுங்கிறதுக்கு வந்து மற்றவங்கெல்லாம் அட்வைஸ்லாம் பண்ண வேணாம். முதலமைச்சர் நினச்சா பண்ணலாம், ஒரு சும்மா ஆலோசனை கூட சொல்லிட்டு இருக்கலாம், எந்த துறையுமே இல்லாமல். அது முதல்வருடைய தனிப்பட்ட உரிமை. அப்படிப்பட்ட சூழ்நிலை கண்டிப்பாக இன்றைக்கி திமுக ஒரு விஷயம் முடிஞ்சு போச்சு. என்ன நினைக்கிறாங்க, செந்தில் பாலாஜி வந்தால் அவர் தான் அமைச்சர். அப்போ ஆளுநர் இது சம்பந்தமாக விவாதம் பண்ணிட்டு இருக்காராம். ஒருவேளை செந்தில் பாலாஜி வந்துட்டார்னா அவரால் கோப்புகளில் கையெழுத்து போட முடியாது, அமைச்சர் இடத்துக்கு போக முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தை உச்சநீதிமன்றம் சொன்னுச்சுன்னா என்ன பண்ணணும்? இல்லை எதுவுமே சொல்லாமல் இவருக்கு பதவி இவர் இவர் வந்து ரிலீஸ் பண்ணுங்க, ஜாமீன் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால் இவரை பதவியில், அது அமைச்சரவையாக உட்காரக்கூடிய இடத்துல பதவி பிரமாணம் பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னு ஆளுநர் எண்ணம். அதுக்கு சட்ட ரீதியாக என்ன பாதுகாப்பு? நான் எவ்வளோ நாள் டிலே பண்ணலாம்? இல்லை உச்சநீதிமன்றத்துக்கு மேலே யாராவது ஒருத்தர் மேலே வழக்கு போடலாமா? ஏற்கனவே நடைமுறையில் இருக்குது. ராம்மோகன் ராவ் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே கவர்னராக இருந்தார். சசிகலாமா எல்லா எம்எல்ஏக்கள் பட்டியலும் வச்சுருக்காங்க. அவர் ஒரு பத்து நாளாக வந்து பத்து நாளாக பாஞ்சு நாளாக சென்னை பக்கமே வரல, கோயம்புத்தூர் வந்துட்டு அப்படியே போயிட்டார் ஊருக்கு. அப்போ அந்த அதுக்குள்ளே வழக்கு வருது, ஜ சசிகலாமா உள்ளே போகிறாங்க. அதே மாதிரி செந்தில் பாலாஜியை வந்து ஜாமீனில் விடுவிட்டுன்னு சொன்னால் கூட ஒரு நாள் ஆகும் அந்த முழுக்க பேப்பர் வரத்துக்கு. ஏன்னா இப்போ திமுக என்ன நினைக்குது, ஜாமீன் சொன்ன அடுத்த நாளே கூட வச்சிடலாம், டக்குன்னு அமைச்சராகணும்னு தான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க.
ஆனால் இதை வந்து முட்டுக்கட்டை போகிறதுக்கு ஆளுநர் ஊர்லேயே இருக்க மாட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? ஆளுநர் வந்து கரெக்டாக இப்போ வந்து இது நம்ம பெயில் வருது, பெயில் பெயில் வந்து இன்றைக்கி வந்து விடுதலை அப்படின்னு உச்சநீதிமன்றம் அறிவிக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆளுநர் அந் அன்னைக்குன்னு பார்த்து இல்லை நான் ஒரு பத்து நாள் பயணமாக டெல்லி போகிறேன் சொல்ல முடியாது. பத்து நாள் பயணமாக ராமர் கோயிலில் போய் நான் வந்து ராமர் ராமரை தரிசிக்க போகிறேன் திடீர்னு எனக்கு, ஆனால் அவரை கேட்க முடியாது, பக்திமானவர். அப்படியே அப்படியே போயிட்டு நான் திருப்பதி போயிட்டு அப்படியே இவருக்கு நம்ம காசி இவர் நம்ம வேறு என்னது ஒரிசா ஜெகநாதர் அதெல்லாம் ஒரு ஆன்மீக சுற்றுலா போயிட்டு நான் ஒரு மாதம் ஆகும்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் முடியாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சொன்ன நினச்சா நினச்சது தான். இல்லைங்க ஆளுநர் வெளியூர் போயிட்டாரு, எந்த உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி இருக்க ஆளுநர் எப்படி பேசுவார் என்ன பண்ணுவாருங்கிறது தெரியும். அப்படி ஒரு வேலை பண்ண முடியுமா? எதையும் யோசிப்பாங்க. அப்போ செந்தில் பாலாஜிக்கு எதிராக அவருக்கு பெயிலே கிடைச்சாலும் அவரை வந்து அமைச்சராக பதவி ஏற்பதில் ஆளுநர் ஒரு சிக்கல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சிக்கல் திமுகக்கெல்லாம் தெரியாமல தெரிஞ்சிச்சு, பத்திரிகையிலோட வந்துருச்சு இது. அப்போ ஆளுநருடைய நோக்கம் கண்டிப்பாக செந்தில் பாலாஜிக்கு வந்து இது பண்ணக்கூடாது, எதை பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கக்கூடாது. அதான் சில பேர் சொல்கிற மாதிரி இல்லை ஆளுநர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க, அவர் ஐபிஎஸ் ஆஃபீஸருங்க, குற்றம் செஞ்சவர் யாராக இருந்தாலும் அவர் ரொம்ப தண்டனை, அவருக்கு ஒத்துக்க மாட்டாருங்க அதெல்லாம் அப்படின்னாங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா குற்றம் செஞ்சவர்கள் யாராக இருந்தாலும் அப்படின்னா அப்போ ஆளுநர் வந்து அவ்வளோ நியாயவாதியா? தமிழ்நாட்டு மக்களே நம்ப மாட்டாங்க அதெல்லாம் பேசணும்னா. ஆளுநர் ரொம்ப நியாயவாதிங்க, அவர் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்னு சொல்லி பாருங்க. ஏங்க பதவிக்காக modi அவர் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருக்காரு, இவர் என்னங்க, இவர் என்ன சுர்ஜித் சிங் பர்னாலாவா? ஆட்சியை கலைஞர் மேலிடம் உத்தரவு போட்டதுக்கப்புறம் திமுக ஆட்சியை கலைக்காமல் ரிசைன் பண்ணிட்டு போனார், அவர் யோக்கியங்கிற மாதிரி நம்ம என்ன பேசுறது அவரை பற்றி. அதனால் இது செந்தில் பாலாஜிக்கு ஒரு சிக்கல் ஏற்படுத்துகிறார். நம்மை பொறுத்தவரையில் சிக்கல் ஏற்படுத்தலாம், ரொம்ப நாள் ஏற்படுத்த முடியாது. நான் வெளியில் விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் மறுபடியும் போவாங்க, செந்தில் பாலாஜி தரப்பு ஆளுநர் இந்த மாதிரி வேணும்னே பண்ணுறாரும்பாங்க. செந்தில் பாலாஜி தரப்புக்கு வந்து ஏதாவது பிரச்சனைன்னா ஆளுங்கட்சி திமுக மற்ற விஷயத்தை விட சும்மா விடாது, அது ஏகப்பட்ட வேலை பண்ணுவாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உதயநிதி பவளவிழா முடிஞ்ச கையோடு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா திமுக வட்டாரத்தில் ஒரே பரபரப்பு. காலையில் பார்த்தீங்கன்னா திருச்சி சிவா உள்ளிட்டவங்களெல்லாம் முதலமைச்சர் ஆலோசனை எல்லாம் வந்து இது பண்ண போகிறாரு, துணை முதல்வர் ஆக போகிறாரு இப்போ அப்போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாருக்கும் ஒன்றும் புரியல. என்னங்க சில பேர், ஏன்னா நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்கன்னா பவள விழாவுக்கு வந்தாங்கல்ல திமுக, நிறைய பேர் திமுக காரங்க பார்த்துட்டு இருந்தாலும் தெரியும் உங்களுக்கு, உங்கள்லேருந்துலாம் வந்திருப்பாங்க. எல்லாரும் ட்ரெயின்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா துணை முதல்வர்னு அறிவிச்சிட்டாங்கன்னா பொன்னாடெல்லாம் போத்தணும்னு பொன்னாடை கடைக்கெல்லாம் போய் வாங்கிட்டு வந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை. அப்போ தான் சொன்னாங்க, இல்லைங்க பதினெட்டாம் தேதி தேய்பிறைங்க, சொல்ல மாட்டாங்க, இது வேறு ஆலோசனை, மாவட்ட செயலாளர்கள் மாற்றம், சென்னையில் இருக்கக்கூடிய சேகர் பாபு மாசு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அதையே இன்னும் ரெண்டு மூணாக பிரித்து நம்ம மாசுவுக்கு வேண்டிப்பட்ட ஒருத்தரை போட போகிறாங்க, நாலாக பிரிக்க போகிறாங்க. அதே மாதிரி இளைஞரணியை சேர்ந்த உதயநிதிக்கு வேண்டிப்பட்ட ஒருத்தரை போட போகிறாங்க. இதே மாதிரி திருப்பூர், ஈரோடு, காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்தையும் நாலாக பிரித்து தாமோ அன்பரசன் இப்போ இருக்கார், இன்னும் ரெண்டு பேரை போட்டுட்டு உதயநிதி ஆள ஒருத்தரை போடுறாங்க. தமிழகம் முழுக்க இளைஞரணியில் இருக்கக்கூடிய ஒருத்தரை போடுறாங்க. ஏன்னா முதல்ல எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க துரைமுருகன் முட்டுக்கட்டை போடுறாருன்னு. நம்ம கூட சொன்னோம் துரைமுருகன்லாம் முட்டுக்கட்டை போட மாட்டாங்க, ஏன்னா இன்ப நீதி வந்தாலே நான் அமைச்சராக இருக்கணும்னு சொன்னவர் அவர்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரே இப்போ பவள விழாவில் வந்து இளைஞர் இளைஞர் பட்டாளத்தை வழி நடத்தக்கூடிய உதயநிதிங்கிற அளவுக்கு பேசிட்டாங்க. அதுக்கப்புறம் பழனி மாணிக்கம் சார் பேசினார். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் உதயநிதிக்கு ரூட் கிளியர்லாம் இல்லை. அவங்க திமுக சொல்கிறதாங்க மற்றவங்க கேட்கணும். எல்லா கட்சியிலையும் இதான் நிலவரம். பால் தாக்கரே பையன், உத்தவ் தாக்கரேவுடைய பையன் ஆதித்யா, அவர் வந்து அடுத்தது முதலமைச்சர் ஆக்க உத்தவ் அவர் தானே ஆக்குவார். யாராவது இருப்பாங்களா? லாலு பிரசாத் யாதவ் அவங்க பையனை தான் ஆக்கியிருக்காரு. ஃபருக் அப்துல்லா அவங்க பையன் உமர் அப்துல்லா தான் ஆக்கியிருக்காங்க. மம்தா பானர்ஜி அபிஷேக் பானர்ஜி அவங்க அக்கா பையன் ஆக்கியிருக்காங்க. மாயாவதி அவங்க இவங்கள தானே ஆக்கியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி வந்து எல்லாமே வாரிசு அரசியல். வாரிசு அரசியலாம் ஈடுபடாதுங்க பேச்சு. ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி பையன் மிதுன் தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காரு. ஓபிஎஸ் பையன் தான் அந்த எங்கள் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காரு. எல்லா இடத்துலையும் பசங்க தானே பார்த்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட வைத்தியலிங்கம் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு பையனும் தானே கூட இருக்காங்க. அதில் வாரிசு அரசியல் எடுபடாது. திமுகவோட விருப்பம், மக்கள் ஓட்டு போட்டால் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. ஆனால் என்னென்ன சிக்கல்னா, ஏற்கனவே அதிகார மையம் ரெண்டு பேருக்குமான உரசல். ஏன்னா மருமகன் மகன் பிரச்சனை அது பெருசாக ஓடிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏற்கனவே மரு மருமகன் ஒரு அதிகார மையமாக இருக்கார், நிறையா உதவியும் பண்ணியிருக்காரு, மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொஞ்ச நாள் ஆஃப் ஆகியிருந்தவர் மறுபடியும் இப்போ அதிகார மையத்துக்கு வந்துட்டார். விளையா இப்போ ம மகனுக்கு விளையாட்டுத்துறை, உதயநிதிக்கு விளையாட்டுத்துறை மட்டும் கொடுத்தா பத்தாது, துணை முதல்வர் ஆகும்போது இன்னும் ரெண்டு மூணு டிபார்ட்மெண்ட் எடுத்து கொடுக்கணும். எந்த மினிஸ்டர்லேருந்து எடுத்து கொடுக்கலாம், அது ஒரு பெரிய வாதம். இன்றைக்கி இருக்கக்கூடிய மினிஸ்டரில் எந்த மினிஸ்டர் எடுத்தாலும் சிக்கல் தான். அதனால் அது ஒரு பக்கம் தீவிரமாக ஓடிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. மருமகன் மகன் சண்டை நிறைய பேர் சொல்கிறாங்க. நமக்கு இது உடன்பாடு இல்லை, ரொம்ப நாள் நம்ம பார்க்கறதுனால சொல்கிறோம். குடும்பத்தில் அதெல்லாம் பிரச்சனை வர சமாதானப்படுத்திடுவாங்க. இது வந்து வெளியில் வேணால் சொல்லிக்கலாம், அவருக்கும் இவருக்கும் பிடிக்க மாட்டேதுன்னு. நம்மை பொறுத்தவரையில் சமாதானம்ங்கிறதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிறதா இல்லை. ஆனால் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் இருப்பாங்க. பெரிய இடத்துக்கு போயிட்டீங்களா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். அது திமுக பொறுத்த வரைக்கும் அந்த சண்டையெல்லாம் வச்சுக்க மாட்டாங்க. இதே மாதிரி தான் ஸ்டாலினுக்கும் கனிமொழிக்கும் சண்டைம்பாங்க. அதெல்லாம் ஒன்றா தான் இருப்பாங்க. மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி இது வந்து வெளியில் வரக்கூடிய இதனால் கட்சி உடஞ்சிரும் அப்படின்லாம் சில பேர்லாம் சொல்கிறாங்கல்ல, உதயநிதிக்கு எதிராக அவர் ஆடு அவரெல்லாம் பண்ண மாட்டார், எல்லாம் சாஃப்ட் ஆகிடுவாங்க. இப்போ அப்படி தான் நம்ம பேசுகிறோம். இன்னும் குறிப்பாக சொன்னால் லைன் கிளியர் ஆகிடுச்சு, எப்போது வேண்டுமானாலும் உதயநிதி ஆகலாம். திடுதிப்புன்னு கூட அறிவிப்பு வெளியிடலாம். ஏன்னா இப்போ புரட்டாசி மாதம் எண்டு வரைக்கும் கூட போகுங்கிறாங்க. மற்றபடி திமுக செய்திகள் இவ்வளோ தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அடுத்து ஒருங்கிணைப்பு குழு அது இப்படி இப்படி இப்படின்னு போட்டு ஏகப்பட்ட வேகம் எடுக்கிறத பார்க்கும்போது திமுக ஒரு முடிவு பண்ணிடுச்சு. விஜயை பார்த்து பயப்படுறாங்களா இல்லையானா ஓரளவு பதட்டம் தெரியுது. திமுக காரங்களாக இருந்தாலும் இதான் நிலவரம். அவர் பெரியார் திடல் போகும்போதே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு பதட்டம் இருக்குது. என்னங்க நம்பர் நம்பர்தையே சொல்லிட்டு வராரு, கரெக்டாக விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாரு, நம்ம என்ன சொல்கிறோமோ டிட்டோவாக பண்ணிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவருடைய ஃபோர்ஸ் என்னங்கிறது தெரியல. ஆனால் வெகுவாக பல கட்சிகளை பாதிக்கணும்னு தான் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.